Hello everyone, welcome to SAS Trading Academy. Okay, இந்த வீடியோவில் எப்படி Binance use பண்ணி P2Pயில் நாம் USDT buy பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, முதலாவது உங்களுடைய Binance ஆப்பை மொபைல் ஃபோனில் ஓப்பன் பண்ணிக்கொள்ளுங்க. ஓப்பன் பண்ணினதுக்கு பிறகு டவுனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே எசெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த எசெட்டை கிளிக் பண்ணுங்கள். எசெட்டை கிளிக் பண்ணுற சந்தர்ப்பத்தில் இல்லை மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபியூச்சர், ஸ்பாட், ஏர்ன், ஃபண்டிங் சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் ஃபண்டிங் சொல்லக்கூடிய அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஃபண்டிங்கை கிளிக் பண்ணுற சந்தர்ப்பத்தில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய P2P பே அப்படி ஒரு சில ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதில் P2Pன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணணும். அதாவது நாம் Binance யூஸ் பண்ணி USDT buy பண்ணணும் என்று சொன்னால் இதுக்கு நம்ம P2P ஆப்ஷனில் போயிட்டு தான் பை பண்ணணும். அதுக்கு தான் இந்த P2P இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்கள். ஓகே, ரைட், P2P எப்படி கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இதில் பாருங்கள், மேலே பை செல்லுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, முதலாவது நாம் பை பண்ண போகிறோம். USDT buy பண்ண போகிறதால நம்ம பைன்னு சொல்லக்கூடிய இதில் இருக்கலாம். பையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான இன்டர்ஃபேஸ் இந்த பக்கம் பை எல்லாம் க்ரீனில் காட்டும். அதே போல் செல்லுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மகிட்ட USDT இருக்கிற சந்தர்ப்பத்தில் அதில் அதை வெளியில் செல் பண்ணி நம்முடைய LKR convert பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் தான் இது, USDT செல் பண்ணுறது. ஸோ நம்ம இந்த வீடியோவில் USDT எப்படி பை பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, பை ஆப்ஷனுக்கு போய் கொள்ளுங்க. ரைட், பை ஆப்ஷன் போனதுக்கு பிறகு நம்மகிட்ட இருக்கக்கூடிய அமௌண்ட்டை நீங்கள் வந்து முதலாவது பார்க்கணும். உங்களுடைய அமௌண்ட் எவ்வளோ அமௌண்ட்டுக்கு LKRக்கு நீங்கள் USDT buy பண்ண போகிறீங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 5000க்கு பை பண்ண போகிறீங்களா அல்லது 10,000க்கு பை பண்ண போகிறீங்களா, அதுக்கான அமௌண்ட்டுக்கு யார் எந்த ஒரு பையஸை நம்ம சூஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த இடத்துல பார்க்கலாம். ஓகே, ரைட், நான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம்பிளுக்காக ஒரு 3500க்கான ஒரு ஆர்டர் ஒன்று கிரியேட் பண்ண போகிறேன் USDT buy பண்ணுறதுக்கு. ஸோ இது எப்படி பார்க்கலாம்னு கேட்டால் கீழே பாருங்கள், அமௌண்ட் பார்க்கணும். ஓகே, ஒவ்வொருத்தரோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பையர்ஸ் நிற்கிறாங்க இந்த இடத்துல. ஓகே, இவங்கள்ட்ட இருந்தால் நம்ம பை பண்ண போகிறோம். ஸோ முதலாவது பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸ் crypto எஸ்எல்னு இருக்குது. ஸோ இவர்கிட்ட 317 ரூபா இப்போ கரண்ட் ப்ரைஸ் போய்கிட்டு இருக்கு ஒரு USDT. அதே போல் இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சொன்னால் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது நம்ம வீட்டு பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நமக்கு பை பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இந்தியாவில் பக்கம் பாருங்கள், பேமெண்ட் ஆப்ஷன் எந்த மாதிரி மெத்தடில் இருக்குது, பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் இருக்கா அல்லது மொபைல் டாப்அப் இருக்கா அல்லது ஈஸி கேஸ், அந்த மாதிரி பல டிரான்சாக்ஷன் மெத்தட்ஸ் இருக்குது பேமெண்ட் பண்ணுறதுக்கு. பட் எப்பொழுதுமே நம்ம P2Pயில் செய்யும்போது சேஃப்டியாக நம்மளுடைய டிரான்சாக்ஷன் செய்யணும். அதுக்காக வேண்டி பேங்க் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் இருந்தால் மட்டும் அவரோட நீங்கள் வந்து கோயினை பை பண்ணுறது ஒரு சேஃப்டியாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெஸ்ட் ப்ரைஸ் crypto எஸ்எல்ல கீழே பாருங்கள், லிமிட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமௌண்ட் ஒன்று இருக்குது. 5000லேருந்து 5 லட்சம் வரைக்கும் இதில் பை பண்ணலாம். ஸோ நம்ம வாங்க போகிறோம் 3500க்கு. ஸோ அந்த 3500 இந்த 5000க்கு குறைவாக இருக்கிறதால இவரை நமக்கு செலக்ட் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்க்கணும், நம்மளுடைய அமௌண்ட்டுக்கு யார் இந்த இடத்துல செட் ஆகக்கூடிய ஒருத்தராக இருந்தாருன்னு சொன்னால் அவர்கிட்ட இருந்து நமக்கு பை பண்ணலாம். கீழே ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 லட்சம், அவரையும் நமக்கு எடுக்க முடியாது. ப்ரைஸ் குறைவாக இருந்தால் கூட அமௌண்ட் பெருசு, நம்மளுடைய அமௌண்ட் பை பண்ண அமௌண்ட்டை விட பெரிதாக இருக்கிறதால அவரையும் செலக்ட் பண்ண முடியாது. கீழே பாருங்கள், 307 ரூபாய்க்கு 70,000, ஓகே 75,000, 40,000, ஸோ 1 லட்சம். ஓகே, இப்படி இருக்கும். ஸோ இப்படி ஸ்க்ரோல் டவுன் பண்ணுற சந்தர்ப்பத்தில் கீழே பாருங்கள், நம்மளுடைய 3500க்கு யாராவது இருக்காங்களான்னு சொல்லி பாருங்கள். 15,000 308 ரூபாய்க்கு கிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பையர்ஸ் இருக்கார். அப்படியே கீழே எடுக்கிற சந்தர்ப்பம் 7500க்கு ஒருத்தர் இருக்கார், 7500க்கு ஒருத்தர் இருக்கார். ஓகே, 7000க்கு ஒருத்தர் இருக்கார். பார்க்கலாம், 5000 இவர்கிட்டையும் நம்மளால் எடுக்க முடியாது. ஸோ 4000க்கு ஒருத்தர் இருக்கார், 6000க்கு ஒருத்தர் இருக்கார். எகெயின் 4000, 5000 பார்க்கலாம், 3500. Okay fine. இந்த இடத்துல பாருங்கள், 3500க்கு ஒருத்தர் இருக்கார், மல்ஷா crypto எஸ்எல்ன்னு சொல்லி. ஓகே, இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விடயம் நீங்கள் மைண்டில் வைத்துக் கொள்ளணும். மல்சா crypto எஸ்எல் அவர்கிட்ட பாருங்கள், எக்ஸாக்டாக 3500 இருக்கிறதால நாம் இவர்கிட்ட பை பண்ண போகிறோம். ஸோ சில பேர் இந்த இடத்துல நினைக்கலாம் நம்ம பை பண்ணுறதுக்கு சரியான அமௌண்ட் அந்த இடத்துல இருக்கணுமான்னு சொல்லி. அப்படி இல்லை. கீழே பாருங்கள், லக்கி crypto ன்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவருடையும் 3000லேருந்து 2 lakh வரைக்கும் பை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த லிமிட் இருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து நம்மளுடைய அமௌண்ட்டை விட குறைவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அவர்கிட்ட நமக்கு பை பண்ணக்கூடியதாக இருக்கும். சில வேளை மேலே பார்த்தீங்கன்னா விளங்கும் எஸ்என்பி crypto. ஸோ அவர்கிட்ட நமக்கு பை பண்ண முடியாத காரணம் என்னென்னு கேட்டால் அவருடைய லிமிட் வந்து 5000க்கு மேலே தான் இருக்குது. ஸோ நம்ம பை பண்ண போகிறது 3500க்கு. ஸோ அப்போ அந்த 3500க்கு யார் இருக்கிறான்னு சொல்லி பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதுக்கு கீழே குறைவாக இருக்கக்கூடிய ஒரு லிமிட் அமௌண்ட் தான் செலக்ட் பண்ண வேண்டி வரும். ஸோ இந்த இடத்துல நமக்கு லக்கி crypto செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மல்சா crypto எஸ்எல் செலக்ட் பண்ணலாம். ஸோ இதில் மல்சா crypto எஸ்எல் நான் வந்து செலக்ட் பண்ணுறேன். ஸோ இவர்கிட்ட நம்ம பை பண்ணுறோம்னு சொன்னோமா 3500 ரூபாய்க்கு 310 ரூபாய் 50 சதம் என்ற அமௌண்ட்டில் இவர்கிட்ட வந்து நமக்கு USDT buy பண்ணக்கூடியதாக இருக்கும். இதுதான் USDT price, current market ப்ரைஸாக இருக்கும். இங்கே பக்கம் பார்க்கணும் bank transaction. Okay, bank transaction இருந்துச்சுன்னு சொன்னால் இவரோட நமக்கு டீல் பண்ண முடியும். அதோட பார்க்கணும் இவருடைய எத்தனை ட்ரேட் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஓகே, எத்தனை ட்ரேட், 2078 ட்ரேட் கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இவருக்கு இருக்கக்கூடிய அந்த பெர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 100% ஒரு ட்ரஸ்டான ஒரு பையஸாக இருக்கார். ஸோ இந்த மாதிரி ஒரு நபர் நம்ம செலக்ட் பண்ணுறது நமக்கு நல்ல. ஓகே, நான் இவரை செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள், மல்ஷா crypto எஸ்எல் 310 ரூபா 50 சதம். ஓகே, இப்போ பக்கத்தில் பாருங்கள் பைன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் இருக்குது. அந்த பையை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணுற சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இதில் பை LKR by USDT இருக்குது. ஸோ நம்ம இந்த இடத்துல எத்தனை USDT வாங்க போறீங்கன்னு சொன்னால் அதில் USDT அமௌண்ட்டை கொடுக்குறேன்னு சொன்னால் buy USDT கொடுங்க. 10 USDTன்னு சொன்னால் அதுக்கான அமௌண்ட் கீழே காட்டுது. ஸோ நம்ம இந்த இடத்துல LKR 3500 ரூபாய்க்கு வாங்க போகிறோம்னு சொன்னால் இந்த இடத்துல LKR select பண்ணி 3500ன்னு சொல்லி இந்த இடத்துல டைப் பண்ணுங்க. டைப் பண்ணுற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் you received 11.22 USDT. Okay, 3500 ரூபாய்க்கு பை பண்ணுற சந்தர்ப்பத்தில் 11.22 USDT உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ கீழே பாருங்கள் பேங்க் ட்ரான்ஸ்ஃபர். ஓகே, அவருடைய பேங்க்குக்கு தான் டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ எப்பொழுதுமே ஒரு ஆர்டர் நீங்கள் பிளேஸ் பண்ணுறதுக்கு முதல்ல இதில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ இது முக்கியமான ஒன்று. கண்டிப்பாக உங்களுடைய Binance account உங்களுடைய நேமுக்கு வெரிஃபை பண்ணியிருக்கணும், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணியிருக்கணும். அதே போல் இதில் இருக்கக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் crypto வேர்ட்ஸ் நீங்கள் டிரான்சாக்ஷனுக்கு யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி விடயங்கள் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். தேவைன்னு சொன்னால் இவரோட மொபைல் நம்பர் இருக்குது, இவருக்கு மொபைல் நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ண முடியும். கீழே பாருங்கள், பிளேஸ் ஆர்டர்ன்ட்டு இருக்குது. அமௌண்ட்டை கொடுத்தாச்சு. பிளேஸ் ஆர்டரை கிளிக் பண்ணுங்கள். பிளேஸ் ஆர்டர் கிளிக் பண்ணுற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ் ஒன்று வரும். ஓகே, ரைட். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் open bank transfer for payment. Okay, அதில் இருக்குது. முதலாவது நம்மளுடைய பேங்க் அமௌண்ட்லேருந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் செய்யணும். ட்ரான்ஸ்ஃபர் செய்கிறதுக்கு முதல்ல பார்க்கணும் என்னென்னு கேட்டால், மேலே பாருங்கள், ஒரு pay the seller within 15 minute. Okay, 15 நிமிடங்கள் கொடுப்பாங்க. அதுக்குள்ள நமக்கு இது வந்து டிரான்சாக்ஷன் செய்யணும். ரைட், கீழே பாருங்கள், இந்த இடத்துல செட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த செட்டை கிளிக் பண்ணுங்கள். இப்படி செட் கிளிக் பண்ணுற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இவருக்கு வந்து நம்ம ஒரு மெசேஜ் ஒன்று போடலாம், ஒரு ஆன்லைனில் இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி கேட்கறதுக்கு. ஸோ இந்த இடத்துல கேட்கலாம். முதலாவது கண்டிப்பாக இப்படி ஒரு மெசேஜ் ஒன்று போட்டு நீங்கள் ஆன்லைனில் இருக்கீங்களான்னு சொல்லி இவர்கிட்ட கொஞ்சம் ஒரு மெசேஜ் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, இப்படி ஒரு மெசேஜ் கேட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னு சொன்னால் அவர் ரிப்ளை பண்ணுறாருன்னு சொல்லி பாருங்கள். அவர் ரிப்ளை பண்ணினாருன்னு சொன்னால் அவர் ஆன்லைனில் இருக்காருன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் டிரான்சாக்ஷன் செய்கிறதுக்கு உங்களால் முடியும். குயிக்காக அந்த 15 நிமிடத்துக்குள்ள உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். ஓகே, ரைட், பார்ப்போம். அவர் இன்னும் மெசேஜ் எனக்கு பண்ணல. ஓகே, பாருங்கள், அவர்கிட்ட வந்து நமக்கு எஸ்ன்னு சொல்லி மெசேஜ் ஒன்று வந்திருக்கு. ஸோ அவருக்கு நம்ம ரிப்ளை ஒன்று போடுவோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் பேமெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி. ஸோ வெயிட்னு இந்த இடத்துல மெசேஜ் ஒன்று போடுறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், செக் பண்ணினதுக்கு பிறகு மேலே போனீங்கன்னு சொன்னால் மேலே பாருங்கள், வியூ பேமெண்ட் டீட்டெயில்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அவருடைய பேங்க் டீட்டெயில்ஸை நம்ம இதை கிளிக் பண்ணுறதால பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த வியூ பேமெண்ட் டீட்டெயில் கிளிக் பண்ணுங்கள். Okay, view payment detail click பண்ண உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பேங்க் டீட்டெயில்ஸ் இந்த இடத்துல பார்க்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், அவருடைய நேம், அதே போல் பேங்க் அக்கௌண்ட் நம்பர், என்ன பேங்க், ஓகே, என்ன பிரான்ச், அதெல்லாம் காட்டுது. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய டைம் ஃப்ரேமும் காட்டுது. ஓகே, நமக்கு இன்னும் இவ்வளோ அவைலபிள் டைம் இருக்குன்னு சொல்லி, ஓகே, இன்னும் ஒரு 11 நிமிடம் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைம் பீரியடுக்குள்ளே நம்மளுடைய ஆன்லைன் பேங்க் மூலமாக நம்மளுடைய பேங்க் டிரான்சாக்ஷனை செய்து முடிக்கணும். எப்பொழுதுமே நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் செய்ய பழகிக்கொள்ளுங்க. எப்பயுமே சிடிஎம் மெஷின் அல்லது டிரெக்டாக பேங்க்கில் டிபாசிட் பண்ணுறதை விட இப்படி ஆன்லைனாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் ஷேர் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும். குயிக்காகவும் அதில் டிரான்சாக்ஷனை முடித்துக்கொள்ள முடியும். ஸோ இப்போ இவருடைய டீட்டெயிலுக்கு நம்மளுடைய அந்த 3500 அமௌண்ட்டை நாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எகெயின் ஸ்க்ரீனை கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய பேங்க்குக்கு நான் வந்து 3500 ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி டைம் இது இருக்குது. ரைட், இப்போ நீங்கள் முதலாவது பேங்க் டிரான்சாக்ஷன் செய்த உடனே என்ன செய்யணும்னு கேட்டால் கீழே பாருங்கள், டவுன் சைட் டிரான்ஸ்ஃபர்ட் நோட்டிஃபை செல்லர்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ இது முதலாவது கிளிக் பண்ணணும். நீங்கள் அமௌண்ட் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணின உடனே இந்த டிரான்ஸ்ஃபர் நோட்டிஃபை செல்லர்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் Binance மூலமாக அவருக்கு ஒரு அலர்ட் ஒன்று போகும். அதாவது நமக்கு அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், ஸோ அவர் கொயினை ரிலீஸ் பண்ண சொல்லி. ஸோ இப்படி நீங்கள் அதை கிளிக் பண்ண உடனே அவர் என்ன செய்வார்னு கேட்டால் அதை செக் பண்ணக்கூடிய அந்த பாக்ஸில் அவர் வந்து உங்களுடைய பேமெண்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ண சொல்லுவார். ஸோ நம்ம பேமெண்ட் செய்த அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து அந்த செக் பாக்ஸில் நம்ம சென்ட் பண்ணணும். அதையும் நான் இப்போ செய்கிறேன். ஓகே, இப்படி நீங்கள் உங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணின உடனே அவர் வந்து செக் பண்ணுவார் அவருடைய அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் கிரெடிட் ஆகிட்டா என்று சொல்லி. அதே போல் நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டும் சென்ட் பண்ணுற சந்தர்ப்பத்தில் அவருக்கு இன்னும் ஒரு அடிஷ்னல் கன்ஃபர்மேஷன் அவர் செக் பண்ணி பார்த்துட்டு அவருக்கான அமௌண்ட் சரியாக அவருக்கு ரிசீவ்ட் ஆகிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்மளுடைய கொயினை வந்து அவருடைய Binance அக்கௌண்ட்லேருந்து நம்மளுடைய Binance அக்கௌண்ட்டுக்கு ரிலீஸ் பண்ணுவார். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கும். சம்டைம் இதுக்கு ஒரு நிமிடம் 2 நிமிடங்கள் மாதிரி டைம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அவர் வந்து நம்மளுடைய கொயினை ரிலீஸ் பண்ணுவார். ஓகே, நாம வெயிட் பண்ணி இருக்கிற சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் நம்மளோட கொயினை ரிலீஸ் பண்ணிட்டாரு. மேலே பாருங்கள், p2p order கம்ப்ளீட்னு சொல்லி வந்திருக்கு. ஸோ நம்மளுடைய அமௌண்ட் நம்மளுடைய Binance அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ்ட் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கான அந்த அலர்ட் மெசேஜ் வந்துட்டு, அதாவது 11.22 USDT வந்து நம்ம 3500க்கு பை பண்ணியிருந்தோம். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த P2P transaction நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அவருக்கான ஒரு ஃபீட்பேக், பாசிட்டிவான ஃபீட்பேக் ஒன்று கொடுக்கலாம். ஓகே, இப்படி நாம பை பண்ணின இந்த USDTயை நம்மளுடைய Binanceல ஃபண்டிங் சொல்லக்கூடிய வாலெட்டில் நமக்கு செக் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். ரைட், அது எப்படி பார்க்குறதுன்னு கேட்டால் பாருங்கள், உங்களுடைய Binanceல எசெட்டுக்கு போய் கொள்ளுங்க. அகெயின் எசெட்டில் போய் மேலே ஃபண்டிங் போனீங்கன்னு சொன்னால் ஆரம்பத்தில் 0 பேலன்ஸ் இருந்துச்சு. பட் நம்ம டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் 11.22 USDT நம்மளுடைய ஃபண்டிங் வாலெட்டுக்கு USDT credit ஆகியிருக்கு. ஸோ இதுக்கு பிறகு நீங்கள் ட்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்பாட் அண்ட் ஃபியூச்சர் trading எந்த ட்ரேடிங்காக இருந்தாலும் ஓகே, அதுக்கு நீங்கள் வாலெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இப்படி தான் ஈஸியாக P2Pயில் LKR நம்ம USDT convert பண்ணுறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம்.